Sun Astro TV நேயர்களே, இந்த இனிய காலை பொழுதில் உங்களை மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் இனிய நாள் என்ற பகுதியில் தொடர்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த நாள் குரோதி வருடம் ஆவணி மாதம் 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை 20/8/2024 பௌர்ணமி திதி அதிகாலை 1:09 மணி வரை. அதன் பிறகு பிரதமை திதி ஆரம்பமாகிறது. அவிட்டம் நட்சத்திரம் காலை 7:50 மணி வரை. அதன் பின் சதயம் நட்சத்திரம் ஆரம்பமாகிறது. இந்த நாள் முழுவதும் சித்த யோகமாகவும் மரண யோகமாகவும் இருக்கிறது. நல்ல நேரம் என்று பார்க்கின்ற போது காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை நல்ல நேரம். ராகு காலம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. குளிகை மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இந்த நாளில் சூலம் வடக்கு திசைக்கு, பரிகாரம் பால். சந்திராஷ்டமம் சிம்ம ராசினருக்கு சந்திராஷ்டமம். சிம்ம ராசினர் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சூரிய உதயம் காலை 6 மணிக்கு, அஸ்தமனம் மாலை 6:23 மணிக்கு. மேஷ ராசி நண்பர்களே, இந்த நாள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாளாக இருக்கு. 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் சந்திர பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாம் இந்த நாளில் பூர்த்தியாகும். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும். வியாபாரம் விருத்தியாகும். கொடுத்து வைத்திருந்த பணம் உங்கள் கைக்கு வரும். பணப்புழக்கம் அதிகரித்திடக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். வருமானம் உயரும். குடும்பத்தில் சந்தோஷமான நிலை ஏற்படும். குலதெய்வ வழிபாடு, குலதெய்வ அருள் என்பது இன்று உங்களுக்கு இருக்கிறது. எல்லா வகையிலும் நன்மைகளை காணக்கூடிய, வெளி வட்டாரத்தில் புகழ் பெறக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். ரிஷப ராசி நண்பர்களே, 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார். அதன் காரணமாக நீங்கள் மேற்கொள்கின்ற வேலைகள் இன்று வெற்றியாகும். உத்தியோகம் தொழிலில் இருந்த பிரச்சனைகள் விலகும். உடல் நிலையில் முன்னேற்றம் உண்டாகும். குரு பகவானின் பார்வை உங்களுடைய ராசிக்கு 3 ஸ்தானங்களுக்கு உண்டாவதால் எதிர்பார்ப்புகள் எல்லாம் நிறைவேறுகின்ற நாளாக இந்த நாள் இருக்கும். தெய்வ பலம் கூடும். செய்து வருகின்ற தொழிலை விருத்தி செய்கின்ற நிலை உங்களுக்கு உண்டாகும். பணியாளர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பார்கள். வெளியூர் பயணம் ஆதாயத்தை ஏற்படுத்தும். இன்று உங்களுக்கு நன்மையான நாளாகவே இருக்கும். வழக்குகள் வெற்றியாகும். மிதுன ராசி நண்பர்களே, பாக்கிய ஸ்தானமான 9ஆம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார். நேற்று வரை இருந்த நெருக்கடிகள் இன்று உங்களுக்கு இல்லாமல் போகும். உங்களுடைய முயற்சிகள் இன்று வெற்றியாகும். 3ஆம் இடத்தில் சூரிய பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். அதன் காரணமாக நினைத்த வேலைகளை எல்லாம் நினைத்தபடி நடத்தி கொள்ள முடியும்.
ஆதாயமும் கூடுதலாகவே இருக்கும். பெரியவர்களின் உதவியுடன் நினைத்த காரியங்களை இன்று உங்களால் நடத்தி கொள்ள முடியும். தெய்வ பலம் கூடும். தந்தை வழி உறவினர்கள் உங்களுக்கு இன்று ஆதரவாக இருப்பார்கள். அலுவலகத்தில் இருந்த பிரச்சனைகள், நெருக்கடிகள் எல்லாம் விலகி நீங்கள் எதிர்பார்த்த ஆதாயத்தை இன்று அடைய முடியும். வருமானம் அதிகரிக்கும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு யோகமான அதிர்ஷ்டமான நாளாகவே இருக்கும். கடக ராசி நண்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு வழக்கமான நாளாக இருப்பதற்கு வாய்ப்பில்லை. மிகுந்த கவனமாக இந்த நாளில் இருக்க வேண்டும். உங்களுடைய ராசிநாதன் சந்திர பகவான் 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்தில் இன்று சஞ்சரிக்கிறார். எதிர்பாராத குழப்பங்கள், தடைகள் என்று ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. எந்த ஒரு வேலையிலும் கவனமாக ஈடுபட வேண்டும். குறிப்பாக இயந்திர பணிகள், வாகனம் ஓட்டுகின்ற போது இந்த நாளில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். புதிய முயற்சிகள் எதுவும் இந்த நாளில் வேண்டாம். புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவதையும் தவிர்ப்பது நன்மையாக இருக்கும். வெளியூர் பயணங்களும் இரவு நேர பயணங்களையும் தவிர்ப்பது நன்மையாக இருக்கும். இந்த நாள் சில சங்கடங்களை, தடைகளை ஏற்படுத்தக்கூடிய நாளாக இருக்கும். வீண் பிரச்சனைகள் தேடி வரும். அமைதியாக இருப்பது இன்று உங்களுக்கு நன்மையாக இருக்கும். சிம்ம ராசி நண்பர்களே, 7ஆம் இடமான சப்தமஸ்தானத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார். சூரியன் சந்திரன் பார்வை இன்று உங்களுக்கு இருக்கிறது. பெரும்பாலும் நீங்கள் எடுக்கின்ற வேலைகள் இன்று யோகத்தை உண்டாக்கும். சந்திர பகவானின் பார்வை உங்கள் ராசிக்கு, சூரிய பகவானின் பார்வை சந்திர பகவானுக்கு இன்று முன்னேற்றமான நாளாக உங்களுக்கு இருக்கும். வழக்கமான வேலைகளில் இருந்த தடைகள் எல்லாம் விலக ஆரம்பிக்கும். உங்களுடைய முயற்சிகள் யாவும் இன்று வெற்றியாகும். நினைத்த வேலைகளை நினைத்தபடி நடத்தி கொள்ளக்கூடிய நிலை இந்த நாளில் உங்களுக்கு இருக்கிறது. ஆதாயமான நாளாகவே இந்த நாள் உங்களுக்கு இருக்க போகிறது. கன்னி ராசி நண்பர்களே, வழக்கத்தை விட இந்த நாள் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான நாள். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகிடக்கூடிய நாள். வம்பு வழக்குகள் என்று இழுபறியாக இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். தொழிலில் வியாபாரத்தில் இருந்த எதிர்ப்புகள், போட்டிகள் விலகிக்கிடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. உடல் நிலையில் இருந்த சங்கடங்களும் விலக ஆரம்பிக்கும். வழக்கு விவகாரம் உங்களுக்கு சாதகமாகும். குரு பகவானின் பார்வை உங்களுடைய ராசிக்கு இருக்கின்ற காரணத்தினால் உங்களுடைய செல்வாக்கு, அந்தஸ்து எல்லாம் உயர ஆரம்பிக்கும். தடைப்பட்டிருந்த வேலைகள் இன்று நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கிறது. இந்த நாள் உங்களுக்கு ஒரு யோகமான, அதிர்ஷ்டமான, பாக்கியமான, நினைத்ததை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய நாளாக இருக்கும்.
துலாம் ராசி நண்பர்களே, இன்று உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார். 6ஆம் இடத்தில் ராகு பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் சூரிய பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இந்த நாள் வழக்கத்தை விட உங்களுக்கு ஒரு ஆதாயமான நாளாக இருக்கும். குலதெய்வ அருள் உங்களுக்கு கிடைக்கும். பிள்ளைகளால் நன்மைகள் உண்டாகும். எதிர்பார்த்த வரவுகள் இருக்கும். வேலைகளில் சின்ன சின்ன தடைகள் ஏற்பட்டாலும் அதில் ஆதாயமே கூடுதலாக வந்து சேரும். உங்களுக்கு ஆரம்பத்தில் சில தடைகளை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். பிற்பாடு பார்த்தீங்கன்னா மாலை நேரத்தில் அதில் ஆதாயம் உங்களுக்கு கூடும். பொதுவாக வழக்கத்தை விட இந்த நாள் உங்களுக்கு ஒரு யோகமான நாளாகவே இருக்க போகிறது. இந்த நாளினில் சிந்தித்து திட்டமிட்டு செயல்பட உங்களுடைய வேலைகள் லாபத்தை அடையும். விருட்சிக ராசி நண்பர்களே, வழக்கம் போல உங்களுக்கு குரு பகவானும் செவ்வாய் பகவானும் ஒன்றிணைந்து குருமங்கள யோகத்தை உண்டாக்கி கொண்டிருக்கிறார்கள். 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்தில் சூரிய பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இந்த நிலையின் காரணமாக உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாம் பூர்த்தியாகிடக்கூடிய நிலை இருக்கிறது. அதே நேரத்தில் சந்திர பகவான் என்று 4ஆம் இடமான சுகஸ்தானத்தில் மாதுர்ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். உங்களுடைய தேவைகள் நிறைவேறக்கூடிய நாளாக இந்த நாள் இருந்தாலும் அதற்காக உழைப்பு என்பது இன்று உங்களுக்கு அதிகபட்சமாக தேவைப்படும். வேலை பளு அதிகரிக்கும். திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்கும். எதிர்பார்த்த வரவுகள் இந்த நாளில் உங்களுக்கு இருக்கிறது என்றாலும் வேலைகளில் கவனம் செலுத்த வேண்டும். உங்களுடைய வேலைகளை வேறு யாரிடமும் இந்த நாளில் ஒப்படைக்க வேண்டாம். நீங்களே ஒவ்வொரு வேலையும் முன்னின்று செய்கின்ற போது அதில் எதிர்பார்த்த ஆதாயம் உண்டாகும். தனுசு ராசி நண்பர்களே, வழக்கத்தை விட இந்த நாள் உங்களுக்கு ஆதாயமான நாளாக இருக்கும். 3ஆம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய முயற்சிகள் தடைப்பட்டிருந்த வேலைகள் எல்லாம் இன்று நிறைவேறக்கூடிய நாளாக இருக்க போகிறது. 6ஆம் இடத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சரிப்பதால் உடல்நிலையிருந்த சங்கடங்கள் விலகும், எதிர்ப்புகள் நீங்கும், வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமாகும். இந்த நாள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வழக்கத்தை விட ஒரு ஆதாயமான நாள், வருமானம் வரக்கூடிய நாள், உங்களுடைய திறமை வெளிப்படக்கூடிய நாள், உடல் நிலையிருந்த சங்கடங்கள் விலகிடக்கூடிய நாள், யோகமான நாள் என்றே சொல்ல வேண்டும் இந்த நாளை. மகர ராசி நண்பர்களே, இந்த நாள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வழக்கத்தை விட யோகமான நாளாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடமான தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார். நேற்று வரை உங்கள் ராசிக்குள் சஞ்சரித்து குழப்பங்களையும் சங்கடங்களையும் நெருக்கடிகளையும் உண்டாக்கி வந்த சந்திர பகவான் இன்று 2ஆம் இடமான தனஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் வரவு என்பது அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகும். நினைத்த வேலைகளை நினைத்தபடி இன்று உங்களால் நடத்தி கொள்ள முடியும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். வழக்கம் போலவே உங்களுக்கு ராகு பகவானும் குரு பகவானும் யோகமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதன் காரணமாக நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். குரு பகவானின் பார்வை இருக்கின்ற காரணத்தினால் உங்களுடைய செல்வாக்கும் அந்தஸ்தும் உயரக்கூடிய நாளாக, வருமானம் வரக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கும்.
கும்பராசி நண்பர்களே, இந்த நாள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜென்ம ராசிக்குள் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார். கொஞ்சம் திட்டமிட்டு யோசித்து செயல்பட வேண்டிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். பொதுவாக ராசிக்குள் சந்திர பகவான் சஞ்சரிக்கின்ற போது குழப்பங்கள் அதிகரிக்கும் என்பது பொதுவான விதி. இதை செய்யலாமா அதை செய்யலாமா என்று எதையுமே செய்ய முடியாமல் போய்விடும். அதனால் எந்த ஒரு வேலையை நீங்கள் கையில் எடுத்தாலும் அந்த வேலையில் இன்று உறுதியாக இருக்க வேண்டும். இல்லையெனில் சங்கடங்களும் தடைகளும் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. பொதுவாக சூரிய பகவானின் பார்வை இன்று உங்கள் ராசிக்கு இருக்கிறது. சந்திரனை பார்க்கிறார். அதனால் உங்களுடைய செயல்கள் எல்லாம் லாபமாக இடக்கூடிய நிலை இன்று இருக்கிறது. திட்டமிட்டு செயல்படுங்கள். ஒரே வேலையை மட்டும் கையில் எடுத்து அதை முடித்த பிறகு அடுத்த வேலைக்கு வாருங்கள். உங்களுக்கு ஆதாயம் என்று எதிர்பார்த்த ஆதாயம் நிச்சயமாக கிடைக்கும். மீன ராசி நண்பர்களே, நேற்று வரை பார்த்தீங்கன்னா ஏதோ கொஞ்சம் கையில காசு வந்திருக்கும், கொஞ்சம் சந்தோஷமா இருந்திருப்பீங்க. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார். பொதுவாக சந்திர பகவான் விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கின்ற போது எதிர்பாராத செலவுகள் ஏற்படும் என்பது பொதுவான விதி. இன்று உங்களுக்கு செலவுகள் காத்து கொண்டிருக்கிறது. வரவு செலவில் கவனமாக இருக்க வேண்டும். இந்த நாளில் நான் வழக்கமாக சொல்லுகின்ற ஒரு வேலை, கடன் கொடுத்தால் அது திரும்பி வராது என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதனால் 12ஆம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கின்ற போது எவருக்கும் கடன் கொடுக்க வேண்டாம். வழக்கமான வேலைகளில் மட்டும் ஈடுபட்டு வாருங்கள். கொஞ்சம் எதிர்பாராத அலைச்சல், பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு, மன உளைச்சல் ஏற்படுவதற்கு சிலருக்கு வாய்ப்புகள் உண்டு. எல்லா செயல்களிலும் கவனமாக இருந்துவிட்டால் எந்த ஒன்றும் உங்களை எதுவும் செய்யாது. வரவு செலவில் திட்டமிட்டு செயல்படுங்கள். அது மட்டும்தான் இந்த நாளில் உங்களுக்கு தேவையான ஒன்று. சன் அஸ்ட்ரோ நேயர்களே, உங்களுக்காகவே சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி ஒரு புதிய பகுதியை அறிமுகம் செய்கிறது. உங்களுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டும், உங்களுடைய எதிர்கால பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும், திறமையான ஜோதிடர்கள் வழியாக அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் சிந்தனம் இப்போது மேலோங்கி இருக்கும். அதற்கு வழிகாட்டுதலாக sun astro tv ஒரு புதிய ஆப்பினை உங்களுக்கு அறிமுகம் செய்ய இருக்கிறது. நேரடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம், ஜாதக பலன்களை அறியலாம், எதிர்காலத்தை துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். அந்த அளவிற்கு ஒரு புதிய ஆப்பினை பிரபலமான ஜோதிடர்களை வைத்து சன் ஆஸ்ட்ரோ தொலைக்காட்சி விரைவில் தொடங்கிட இருக்கிறது. அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பினை வழக்கம் போல் எதிர்பார்க்கிறேன். மீண்டும் அது பற்றிய விரிவான தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்வேன். அதுவரையில் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.